Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் குக்கரில் ரொம்ப ஈஸியாக வெஜிடபிள் குருமா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு குக்கரில் ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடானதும் ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, ஒரு அன்னாசி பூ இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இதில் 2 பச்சை மிளகாய், ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி சின்ன சைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நம்ம ஒரு வாட்டி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதங்கணும்னு தேவையில்லை, லைட்டாக வதக்கிக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து இதையே ஒரு வாட்டி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதில் 2 தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியும் ஒரு வாட்டி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதெல்லாம் நல்லா குழைய வேகணும்னு தேவையில்லை, நம்ம லைட்டாக வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இதையும் வதக்கி எடுத்தாச்சு. இப்போ இதில் நம்ம தேவையான காய் சேர்த்துக்கலாம். கேரட், பீன்ஸ், காலிஃப்ளவர், நான் இந்த 3 காயும் எடுத்துக்கிறேன். நீங்கள் உருளைக்கிழங்கு, பட்டாணி, எல்லா காயும் எந்த காய் போட்டாலும் நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு வாட்டி நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதோட 2 ஸ்பூன் சிறுபருப்பு எடுத்து நல்லா கழுவி வச்சுக்கோங்க. அதே நம்ம இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம காரத்துக்கு ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்து ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம காய் வேகிறதுக்கு ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் பாருங்கள், தண்ணி சேர்த்துக்கலாம். நமக்கு கிரேவிக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதில் நம்ம ஒரு கொதி வந்ததும் பாருங்கள், நமக்கு இப்போ ஒரு கொதி வந்துடுச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம குக்கர் மூடி போட்டு விசில் போட்டு ஒரு 3 விசில் வச்சோம்னா நமக்கு சூப்பராக கிரேவி ரெடி ஆயிரும். பாருங்கள், இப்போ நமக்கு 3 விசில் வந்துடுச்சு. நமக்கு கிரேவி ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். இப்போ நம்ம காயெல்லாம் வந்து நல்லா அழகாக வெந்து வந்துடுச்சு. இதை வந்து நம்ம வந்து லைட்டாக மசிச்சு கூட எடுத்துக்கலாம். இல்லை இப்படியே நம்ம சாப்பிட்றதா கூட சாப்பிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து சப்பாத்தி, தோசை, இட்லி, இடியாப்பம் எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப வந்து அருமையாக இருக்கும் டேஸ்ட்டு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் Bharat Recipes Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.